கேரளாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் மதுரை ரயில் நிலையத்தில் ரயில் தண்டவாளத்தை கடக்க முயன்ற போது ரயில் மோதியதில் படுகாயமடைந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ஜான் கிறிஸ்டோபர். கிறிஸ்டோபர், இப்போ இந்த பெண்ணுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது? தற்பொழுது இதனால் அங்க எந்த மாதிரியான ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்.
மதுரை ரயில் நிலையத்திலிருந்து நாகர்கோயில் நோக்கி புறப்பட்டு சென்ற ஹைதராபாத்திலிருந்து வந்த கச்சக்குடா வாராந்திர ரயிலில் பெண் ஒருவர் தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட போது ரயில் மோதி படு பலத்த காயம் ஏற்பட்டு தலையில் பலத்த காயங்களுடன் தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஹைதராபாத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு வாராந்திர ரயில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் இயக்கப்படும். இந்நிலையில் நேற்று அங்கிருந்து புறப்பட்ட ரயிலானது இன்று மதியம் மூன்று மணி அளவில் மதுரை ரயில் நிலையம் வந்துள்ளது. இந்நிலையில் மதுரை ரயில் நிலையம் வந்த ரயில் பெண் இங்கு பயணிகளை இறக்கிவிட்டு நாகர்கோயில் நோக்கி செல்வதற்காக புறப்பட்ட போது கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த ராணி என்கிற ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் நடைமேடை ஒன்றை கடக்க முயற்பட்டுள்ளார். அப்போது அவர் தண்டவாளத்தில் சென்று கொண்டிருந்த போது ரயில் மோதி அவர் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு அவர் தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் தலையில் ரயில் மோதியுடன் ரயிலானது உடனடியாக நிறுத்தப்பட்டு அவரை அங்கிருந்தவர்கள், பயணிகள் மற்றும் அங்கிருந்த ரயில்வே இரும்பு பாதை காவல்துறையினர், அங்கிருந்த மருத்துவ குழுவினர் அவரை உடனடியாக மீட்டு முதல் உதவிகள் அளித்து தற்போது அவரை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது அவர் மிகவும் உயிருக்கு ஆபத்தான நிலையில்தான் சிகிச்சையில் உள்ளதாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை நிர்வாகத்தினர் தகவல் தெரிவித்துள்ளனர். பெண் ஒருவர் தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட போது ரயில் மோதி பரிதாபமாக தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சிகிச்சையில் சேர்க்கப்பட்டுள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜான் கிறிஸ்டோபர். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.